அட, இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சே. முட்டை தயிர் எதுவுமே சேர்க்காம வெட்டு கேக் இவ்வளோ வெடிப்பாக வருமா, கத்தியில் வெட்டுனாதான் வெட்டு கேக் வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எனக்கு மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டான இந்த வெட்டு கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக இந்த கப்பில் நான் ரெண்டு கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கிறேன். சரியா மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் ஓகே. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, வாசத்துக்காக ஏலக்காய், ஒரு பிஞ்சளவு உப்பு, கால் டீஸ்பூனுக்கும் கம்மியான அளவு ஆப்பச்சோடா. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. முட்டை எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதில் வந்து ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் கைகளை வச்சு இது எல்லாமே நல்லா கலந்து வர்ற வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு கப்புக்கு அரை கப்பளவு சுகரை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பவுட்ரு பண்ணி எடுக்க முடியல அப்படின்னா நல்லா வந்து ஒரு கால் கப்பு தண்ணியில் கரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி எல்லாமே கலந்து விடணும். இப்போது கலந்து விட்டதுக்கு அப்புறமா சூடு இல்லாத நார்மலாக இருக்கக்கூடிய தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே நமக்கு ஊற்றிருக்க தண்ணி எனக்கு சரியான அளவாக இருந்துச்சு, எல்லாத்தையுமே நல்லா நான் பிசைஞ்சு விட்டுக்கிறேன். ரவை சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால இதை கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சு வச்சிடக்கூடாது. பார்க்கும்போது எப்படி இருக்குது, நல்லா தண்ணியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இலக்கமாக இருக்கணும் மாவு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா எடுத்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டேன். ரவை சேர்த்துருக்கிறதுனால தண்ணி நம்ம இலக்கமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக கைகளை வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்காம தண்ணியை வச்சு நனைச்சிட்டு குட்டி குட்டி பால்ஸாக எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு டீ கடை கஜடா வந்து உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த அளவு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பொரிஞ்சு வர்றதுக்கும் வேகிற டைமுக்கும் சரியாக இருக்கும். கத்தியை வச்சுட்டு வெட்டிட்டு தான் சில பேர் சேர்ப்பாங்க, அந்த மாதிரி போட வேண்டிய அவசியம் இல்லை. எண்ணெய் வந்து நல்லா சூடு ஆனதும் நல்லா உருண்டை உருண்டையாக இந்த மாதிரி உருட்டி போட்டாலே போதும். உள்ளேருந்து வேக வேக அப்படியே நமக்கு வெடிச்சு வரும். இதுதான் வெடிப்பு கேக்கு. மாவு நல்லா உருண்டையாக உருட்டினதுக்கப்புறம் கத்தியை வச்சு லைட்டாக கோடு போட்டுட்டு போட்டோம்னா தான் இந்த மாதிரி வெடிப்பு வரும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம பிணைஞ்சிருக்க மாவோட பக்குவமும் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருளும் தான். இப்போ நல்லா சிம்மில் வச்சு நல்லா மேலே கலராகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கிற மாதிரி சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, அருமையான ஆட்டுக்கால் கேக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த கேக்குக்கு உங்கள் வீடுகளில் என்ன பேர் சொல்லுவீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் இதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ உள்ளே வந்து சாஃப்டாக இருந்துச்சுங்க. ஜெனியோட அளவு சூப்பராக இருந்துச்சு. மொறு மொறுன்னு மேலே இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ஆட்டுக்கால் கேக்கை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.